ஹர ஹர நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கு விரைவா போற்றி, ஏகம்பத்துரையுந்தாய் போற்றி, பாகம் பெண் உருவானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. சித்தம் தெளிவீர்கால் அத்தனாரூரை பக்தி மலர் துவ முக்தியாகுமே. திருவாரூர் க்ஷேத்திரத்தை பற்றி, திருவாரூர் கோவில் எல்லா புராணங்கள்லையும் பேசப்பட்ட அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். திருவாரூர் அப்படின்னு இதற்கு பேர் இருந்தாலும் ஒரு க்ஷேத்திரத்துக்குன்னு பற்பல திருநாமங்கள். ஆடகேஸ்வரம், தியாகராஜபுரம், தியாகேசம், வன்மீகபுரம், ஸ்ரீபுரம், பூங்காவனம், பாதிரிவனம், கலிசலா நகரம், சௌபாகியபுரம், ஸ்ருங்கி நகரம், பூலோக கைலாயம், கமலாலயம், பூங்கோயில், மாணிக்கபுரம், வஜ்ரகேசம் இப்படின்னு திருவாரூருடைய திருநாமங்கள் ரொம்ப ஆச்சரியம். திருவாரூர் கோவில் இத்தனை திருநாமங்கள் இருக்கு அப்படின்னா இங்க எல்லாமே மூலவர்கள். கோவில் 5 வேலி, குளம் 5 வேலி, 33 ஏக்கர் கோவில், 33 ஏக்கர் குளம், தீர்த்த குளம். 33 ஏக்கர் இருக்கக்கூடிய இந்த கோவில்ல கோபுரம் மட்டுமே 18 கோபுரங்கள், விமானங்கள் 80 விமானங்கள். விநாயக பெருமானோட சன்னதி 86 விநாயகர். கிழக்கு ராஜகோபுரத்தில் நுழைஞ்சா ராஜகோபுரத்துக்கு வாசல்ல ஒரு பிள்ளையார், ராஜகோபுரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையார், அதை தாண்டி உடனே வீதி விடங்க பிள்ளையார். சன்னதி உள்ளுக்குள்ள நீங்க போக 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 உச்சிஷ்ட கணபதியிலே மகா கணபதி, இப்படின்னு பிள்ளையாருடைய சன்னதிகள் மட்டுமே 86. ஒரு கோவிலை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு நாள், ஒரு க்ஷேத்திரத்தை ஒரு வருஷம் வாசம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு க்ஷேத்திரம் திருவாரூர். 365 சிவலிங்கம் திருவாரூரில் இருக்கு. அப்போ 365 நாளைக்கு தினம் ஒரு சிவலிங்கமாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நான் ஒரு 1000 கோவில் தரிசனம் பண்ணினேன் அப்படின்னா திருவாரூர் கோவிலை தரிசனம் பண்ணினால் 9 கோடி சிவாலயங்கள் தரிசனம் பண்ணின பலன் உண்டு. திருவாரூரை காலையில் தரிசனம் பண்ணால் ஒரு பலன் உண்டாகிறது, மத்தியானம் தரிசனம் பண்ணால் அதற்கு ஒரு பலன் உண்டாகிறது, சாயந்தரம் தரிசனம் பண்ணால் நித்திய பிரதோஷமாக மாறுறது. 15 நாளைக்கு ஒரு முறை வரக்கூடிய திரயோதசி அன்னைக்கு பிரதோஷத்தை எப்படி அனுஷ்டிக்கிறோமோ அது நித்திய பிரதோஷம் திருவாரூரில். பிரதோஷத்தில் எல்லா தேவர்களும் எல்லா தேவதைகளும் சங்கமிச்சுடுறது, சுவாமி கிட்ட சங்கமிச்சுடுறது. அது மாதிரி தினந்தோறும் சகலவிதமான தேவதைகள் திருவாரூரில் தியாகராஜாவனுடைய சன்னதியில வந்து சங்கமிக்கிறது. இந்த க்ஷேத்திரத்தினுடைய ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு அடி எடுத்து வைக்கிறதே பஞ்சாட்சரம் சொல்லி வைக்கின்றது. கோவில் உள்ள 3 பிரகாரம், மொத்தமாக சேர்த்தா 5 பிரகாரம். சிவபெருமான் தன்னுடைய பாதம் கொண்டு நடந்த புண்ணிய பூமி இது. கோவில், விருட்சம், தீர்த்தம், தேர் அப்படின்னு எல்லாமே வேதத்தில் சொல்லப்பட்ட கோவில். இந்த கோவில் எப்போ தோன்றித்து, எப்போ தோன்றித்துன்னு யாருக்குமே தெரியல. அப்பர் பெருமான் உள்ளவரை வாசப்படி தாண்ட ஆச்சரியமா இருக்கு. பஞ்சாட்சரத்தை சொல்லிட்டு அப்படியே உள்ள போறார். உள்ள போன உடனே பார்த்தாக்க அந்த துவஜஸ்தம்பத்தை கவனிக்கிறார். அதை தாண்டினோன்னே இருக்கக்கூடிய ராஜநாராயண மண்டபத்தை பார்க்கிறார். அதை தாண்டினோன்னே இருக்கக்கூடிய ரெண்டாவது துவஜஸ்தம்பத்தை தரிசனம் பண்றார். அதை கடந்து உள்ளுக்குள்ள போறார். அங்கேருந்து பார்த்தா சுவாமி தெரிகிறார். அப்படி மேலே ஏறுறார், கிட்டக்க போறார். சுவாமிக்கு எப்பயுமே கவச்சம். சுவாமி இத்தினுண்டு மூர்த்தி. சுவாமி இங்க பிருத்திவி தத்துவம். வார்த்தையே ஜனநாத் கமலாலயே தர்சனாத் அப்ரசதசி. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி அப்படிங்கக்கூடிய அந்த வாக்கே சுவாமியுடைய அனுகிரகத்தினால ஜென்மா கிடைக்கிறது.
அப்போ சுவாமியை பார்க்கிறார். சுவாமியை பார்த்துட்டு இப்படி யோசிக்கிறார், நீ எப்போ தோன்றின, நீ தோன்றின காலம் என்ன? ஒரு கோவிலோ அங்கே இருக்கக்கூடிய மூர்த்தியோ இன்ன காலத்தில் இவ்வாறுனால பூஜை பண்ணப்பட்டது அப்படின்னு தெரியும். அப்போது சுவாமியை பார்க்குறார். சுவாமியை பார்த்துட்டு இப்படி யோசிக்கிறார், முதல்வனாய் உலகுக்கு முந்தினானே. இந்த க்ஷேத்திரம் முதல் மூர்த்தி. எப்போ படைக்கணும்னு லோகத்தில் எல்லாம் உண்டானதோ அந்த படைப்புக்கு காரணமான ஒரு க்ஷேத்திரமாம் திருவாரூர். சிதம்பரத்துக்கும் முந்தியது திருவாரூர். சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தி நடராஜா, திருவாரூர்ல இருக்கக்கூடிய மூர்த்தி தியாகராஜா. தியாகராஜா மூர்த்தி இங்க தியாகராஜாவனுடைய அற்புதங்களை ரகசியமா சொல்லியிருக்கா. தியாகராஜாவே ரகசியம். அந்த தியாகராஜா உள்ளுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு. சிதம்பரத்தில் எப்படி ஒரு ரகசியம் இருக்கோ அது மாதிரி தியாகராஜா உள்ளுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு. இவ்வளவு பெரிய இந்த கோவில்ல மூலஸ்தானமா இருக்கக்கூடிய சுவாமிக்கு புற்றிடம் கொண்டாருன்னு பேர். மண்ணு தான் சுவாமி. காஞ்சிபுரத்தில் எப்படி சுவாமி ஏகாம்பரேஸ்வரர் இருக்காரோ அதே மாதிரி சம்ஸ்கிருத பேரு வன்மீகநாத சுவாமி, தமிழ் பேரு புற்றிடம் கொண்டான். இது மூலஸ்தானம். அதனாலேயே மூலட்டானம் அப்படின்னு திருவாரூரை சொல்றது. மூலட்டானம் அப்படிங்கிறத எப்படின்னா விராட் புருஷனுடைய சரீரமா பாரதத்தை சொல்றது. நம்மளுடைய பூரணமான பாரதம் விராட் புருஷனுடையது. அப்படி பூர்ணமான பாரதத்துல கைலாய பர்வதம் சுவாமியினுடைய சிரசு, கேதாரம் சுவாமியினுடைய நெற்றி, காசி கஷேத்திரம் புருவத்தினுடைய மத்தி, அதை தாண்டின குருக்ஷேத்திரமானது சுவாமியினுடைய நாசி. அப்படியே கீழே வர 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 சிதம்பரம் ஹிருதயஸ்தானம், ஹிருதய புண்டரீகபுரம். அந்த ஹிருதய புண்டரீகபுரத்துக்கு காரணமான விதை எது அப்படின்னு கேட்டால் திருவாரூர். அதனாலேயே திருவாரூருக்கு என்ன பேர் அப்படின்னா திருமூலட்டநாதம். தமிழ் திருமுறைகளை ஓதுறதுக்கு முன்னாடி திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்றது ஒரு சம்பிரதாயம். சிதம்பரத்தினுடைய பேரை சொல்லி சொல்லணும். ஆனால் திருவாரூர்ல திருச்சிற்றம்பலம்னு சொல்றது கிடையாது. என்ன காரணம்னா கோவிலுக்கும் முன்னாடி உண்டானது. கோவில்னால் சிதம்பரம், கோவிலுக்கும் முன்னாடி உண்டானது திருவாரூர். திருவாரூர்ல தீர்த்தத்தினுடைய சிறப்பு எடுத்துட்டெல்லாம் கமலாலய குளம், வாணி தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம், சங்கு தீர்த்தம், கயா தீர்த்தம்.
கமலாலய குலத்தினுடைய சிறப்பு, இங்க இருக்கக்கூடிய பிள்ளையார் மாற்றுரைத்த கணபதி. கமலாலயத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னா லக்ஷ்மி தீர்த்தம்னு பேர். மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் தபஸ் பண்றார். மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவனுடைய தபசுக்காக சுவாமி ஒரு தீர்த்தத்தை ஏற்படுத்துறார். அதுதான் திருப்பாற்கடல் மாதிரி கமலாலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம். கமலாலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம் எந்த காலத்திலுமே வத்தி போகாது. கமலாலய தீர்த்தத்தினுடைய ஜலம் வத்தி கொடுத்துன்னு கேட்டால் பிரளயம் ஏற்பட்டுடும். ஆதி காலத்தில் அவளுக்காக ஏற்படுத்தப்பட்டது. அவளுடைய பிரார்த்தனைக்காக சரஸ்வதி வரா. சரஸ்வதிக்காக ஒரு தீர்த்தம் வாணி தீர்த்தம். நீங்க கோவில் உள்ள நுழையர்த்தேயே ராஜநாராயணன் மண்டபத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தீர்த்தம் சங்கு தீர்த்தம். இந்த சங்கு தீர்த்தத்தினுடைய மகிமை, அதற்கு அமிர்தம்னு வேற வேற ஒரு பேர் உண்டு. அதற்கு அமிர்த கூப்பமா. தேவர்கள் எல்லாம் திருப்பாற்கடல் கடையர்த்த அமிர்தம் வந்த உடனே அந்த அமிர்தம் இங்கே தான் வந்து தங்கித்தான். அதனால அமிர்த கூப்பம்னு பேர். கயா தீர்த்தம், கேக்கரைங்கிற திவ்ய கஷேத்திரம் இருக்கு இல்லையா? இந்த கேக்கரைங்கிற திவ்ய கஷேத்திரத்துல திருப்பள்ளியின் முக்கூடலுடைய வாசல்ல இருக்கக்கூடிய ஒரு தீர்த்தம், 16 கிணறுகள் இருக்கு. அதுல ஒன்று கயா தீர்த்தம். அந்த கயா இப்படி தீர்த்தத்தினுடைய மகத்துவம் இத்தனை. அதுல கமலாலயத்துக்கு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு முறை ஸ்நானம் பண்ணா 12 மகாமகத்துல கும்பகோணத்துல வந்து ஸ்நானம் பண்ணின பலன் கமலாலயத்துல கிடைக்கிறது. அப்போ தீர்த்தத்தினுடைய பெருமை. ஆரூர்னு ஒரு பேர் சொல்லி இப்போ திருவாரூர்னு நாம சொல்றோமே, அதற்கு என்ன காரணம்? ஆன்னா ஆன்மா, ஊர்னா இடம். ஆன்மா தன்னை அறிந்து இறைவனுக்கு அருகாமையில் அழைத்து செல்லுவதற்கு உரிய இடம். ஆகவே இதற்கு ஆன்மஸ்தானம், மூலட்டானம், ஆரூர், திரு ஆரூர்னு பேரு. திருங்கிற மகாலட்சுமி தபஸ் பண்ண காரணத்தினாலே திரு என்கிற மகாலட்சுமி தான் யார் என்பதை உணர்ந்து சிவபெருமானை பூஜித்த காரணத்தினாலே திருவாரூர் என்ற பெயர். திரு என்று நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்யக்கூடிய மகாலட்சுமி நம் எல்லோருக்கும் இகபர சௌபாகியத்தை தருவதனாலே இது திருவாரூர். அந்த மகாலட்சுமியை கர்ப்ப கிரகத்தினுடைய நேர் பின்னாடி பிரகாரத்துல 18 துவாரம் வழியாக தரிசனம் பண்ண முடியும். என்ன காரணம்னா இன்னைக்கு மகாலட்சுமி தபஸ் பண்ணிட்டே இருக்கலாம். மகாலட்சுமி தபஸ் பண்ணிட்டே இருக்கிறதுனால திருவாரூர்ல தரிசனம் பண்ணா என்ன அப்படின்னா, யாருக்கு லகுவா பக்தி வேணுமோ, முக்தி வேணுமோ, சித்தம் தெளிவாகுமோ அவளால தரிசனம் பண்ண முடியும். அதனாலதான் ஞானசம்பந்த பெருமாள் சித்தம் தெளிவீர்கள்ங்கிறார். 353 பாடல்களால் பொழியப்பட்ட புண்ணிய பூமி, 12 திருமுறைகளால் கொண்டாடப்பட்ட இடம். சொல்லாத புராணங்கள் கிடையாது. ஸ்காந்தத்தில் இவற்றினுடைய சிறப்பு அவ்வளோ உயர்வாக சொல்லியிருக்கு. கணபதி பூஜை பண்ணியிருக்கார். சுப்பிரமணிய சுவாமி சிங்கார வேலவருங்கிற சன்னதியோட நீலோத்பலாம்பிகை சன்னதி உள்ள நுழையர்த்து இடதுபுறத்துல வேல் வாங்கறதுக்கு முன்னாடி இங்க வந்து அம்பால பூஜை பண்ணிட்டு போனார். இங்க வந்து அம்பால பூஜை பண்ணிட்டு போறதுக்காக அவருக்கு சிங்கார வேலவர்னு பேரு. அவருக்கு தனியான சன்னதி, அவரை வச்சு சுவாமி சன்னதி, அம்பாள் சன்னதி, நடுவுல கந்தன் சோமாஸ்கந்தனாக க்ஷேத்திரமே சோமாஸ்கந்த க்ஷேத்திரமா, க்ஷேத்திரமே சோமாஸ்கந்த க்ஷேத்திரமாக அற்புதமாக இருக்கக்கூடிய இடம் திருவாரூர்.
திருவாரூர்ல ஒன்னொன்னும் பெருமை ஒன்னொன்னும் உயர்வுன்னு சொல்லிட்டு வரத்த தியாகராஜா. இந்த தியாகராஜா யாரு? எல்லா ஊர்லேயும் தியாகராஜாங்கிறோம். தியாகராஜான்னு தேடி போய் ஒரு 7 ஊர்ல போய் தரிசனம் பண்றோம். இங்கேருந்து ஆரம்பிச்சு பார்த்தோம்னா இத்தனை தடவை நம்ம தரிசனம் பண்ண மாதிரி திருவாரூர், திருக்காரவாசல், திருவாய்மூர், திருக்குவளை, திருமறைக்காடு, திருநாகை காரோணம், திருநள்ளார், இது 7 ஊர்ல இருக்கக்கூடிய மூர்த்தி சப்தவிடங்கர் தியாகராஜா. இந்த தியாகராஜா யாரு? இந்த தியாகராஜாவை எப்படி பூஜை பண்ணணும்? தியாகராஜாவை நமஸ்காரம் பண்ணா என்ன உண்டாகும்? இந்த தியாகராஜா யாரால கொண்டாடப்பட்டவர் அப்படின்னா பரமாச்சரியம். வைகுண்டத்துல திருப்பார் கடல்ல மகாவிஷ்ணு தன்னுடைய மார்பிளை வச்சுட்டு நித்தம் ஆத்ம சிவபூஜை பண்ண மூர்த்தி தான் அவர். ஒரு நாள் கைலாய பர்வதத்துல மகாலட்சுமியோட சுவாமியை பூஜை பண்ணி சுவாமிக்கு நமஸ்காரம் பண்றதே நீ ஒன்றை கொடுக்கணும்னு உடனே சிவபெருமான் தான் தன்னை பார்த்து தன்னாலேயே உருவாக்கி தரப்பட்ட ஒரு மூர்த்தியாக மகாவிஷ்ணு கையில் கொடுக்குறார். மகாவிஷ்ணு வாயின்னு வந்து வைகுண்டத்துல அவருக்கு அழகான ஒரு தேவ சபையை கட்டி அதில் நிறுத்தி தன்னுடைய மனசுல வைக்கிற மாதிரி கொலுவிட்டிருந்து நித்தம் சாயரட்ச தீபாராதனை பூஜை ஆராதனை எல்லாம் பண்றார். ஒரு நாள் தேவேந்திரன் வரான், நமஸ்காரம் பண்றான், பிரதட்சணம் பண்றான். அவனுக்கு பரமானந்தம் ஏற்படுறது. அவன் மனசுல நினைக்கிறான், இவ்வளவு அழகான மூர்த்தி இங்க இருக்க, நம்ம ஊருக்கு வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசைப்பட்டான். உடனே தன்னுடைய விண்ணப்பத்தை திருமால் கிட்ட சொன்ன உடனே, கவலைப்படாத, உன்னுடைய க்ஷேத்திரத்துக்கு அனுப்பி வைக்கிறேன்னார். தேவேந்திரன் கேட்டு பெற்ற அந்த மகாவிஷ்ணுவிடத்திலிருந்து வந்ததுதான் தேவலோகத்துல தேவேந்திரன் தான் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சிம்மாசனம் தான் உட்கார்றதுக்கு தகுதி கிடையாது, இவர் தான் உட்காரணும்னு ரத்ன சிம்மாசனத்தை போட்டு அங்க உட்கார வச்சு காலையில உஷற்காலத்திலேருந்து ஆரம்பிச்சு 8 கால பூஜை. யார் யாரெல்லாம் அவங்க கூடுவான்னா வேதம் சொல்றவா, ருத்ர கணத்தார், சிவ வேதியர்கள், பாட்டு பாடக்கூடியவா, கீதம் வாசிக்கக்கூடியவா, மற்ற மிருதங்கம் வாசிக்கக்கூடியவா, தாளம் போடக்கூடியவா, ஸ்துதிவாக்கியம் சொல்லக்கூடியவா, இப்படின்னு ராஜராஜாவுக்கு வேண்டிய சகல விதமான வைபவங்களையும். ஏன்னா தேவராஜா இந்திரன், தேவராஜா தனக்கும் மேல் ஒரு ராஜாவாக இருக்கக்கூடிய ராஜாங்கிறதுனால அவருக்கு தியாகராஜான்னு பெயரை சூட்டி அந்த இடத்துல உட்கார வச்சு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பார்த்து பார்த்து மகிழ்ந்த முகூர்த்தம் அது. ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு அசுரனுடைய இம்சை தாங்க முடியல. அப்போ பூலோகத்தை முசுகுந்த சக்கரவர்த்தி ஆட்சி பரிபாலனம் பண்றார். முசுகுந்த சக்கரவர்த்தி தேவலோகத்துக்கு போவார், சுவாமியை பார்ப்பார், நமஸ்காரம் பண்ணுவார். இந்த சுவாமி மேல மாறாத காதல். பார்த்து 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 சில கோவில் உள்ளுக்குள்ள போன உடனேயே அந்த மூலமூர்த்தியை பார்த்த உடனே ஒரு பரமானந்த அனுபவம் நமக்கு ஏற்படும். அது மாதிரி அவருக்கு பார்த்து பார்த்து ஒரு பெரிய ஆசை அவருக்கு. தேவேந்திரன் சொன்னான் முசுகுந்தன்ட்ட, அப்பா இந்த அசுரனை உன்னால ஜெயிக்க முடியும், நீ ஜெயிச்சு கொண்டாந்து கொடுனா. போனான், அசுரனை ஜெயிச்சான். தேவேந்திரன் கிட்ட ராஜ்யத்தை திருப்பி கொடுத்தான். தேவேந்திரன் கேட்டான், உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணாலும் தரேன். முசுகுந்தன் சொன்னான், வாக்கு கொடுக்கறது ரொம்ப ஈஸிப்பா, வாக்கு காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம், உன்னால முடியாது, நான் சத்தியமா பண்றேன்னா வேற ஒன்றும் வேண்டாம், நித்தம் நீ பூஜை பண்ணக்கூடிய மூர்த்தி என்கிட்ட கொடுன்னானா.
நான் பண்ற மூர்த்தி உனக்கு எப்படி தருதுப்பா, நாளைக்கு காலையில வாண்ணா. ஒரு நாள் ராத்திரி தங்கி இருந்தா ராத்திரி முழுக்க தேவலோகத்தை முசுகுந்தன் தபஸ் பண்ணிட்டே இருக்கான். நான் தியாகராஜாவை மனசுல தியானம் பண்ணிட்டு தபஸ் பண்ணிட்டே இருக்கான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். நினைவின் மனனே நினைவின் மனனே செம்பரு பலவனை சிவபெருமானை நினைவின் மனனே நினைவின் மனனேன்னு சொல்லக்கூடிய கண்களில் வாங்கி உள்ளுக்குள்ள வச்சுட்டு இருக்கக்கூடிய அற்புதமான அந்த ரூபத்தை தன்னுடைய கண்களில் அப்படியே வச்சுட்டு இருக்கார். ராத்திரி விஸ்வகர்மாவை கூப்பிட்டார் தேவேந்திரன். இதே மாதிரியான 6 மூர்த்தம் பண்ணினார். 6 மூர்த்தம் மொழி கொண்டு பண்ணல. அதனால தான் தியாகராஜாவுக்கு பேர் விடங்கர்னு பேர். தியாகராஜாவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மூர்த்திக்கு விடங்கர்னு பேர். அங்கம் நாள் உடம்பு, விடங்கம் என்றால் உளிபடாத உடம்பு என்று அர்த்தம். அதனால்தான் விடங்கம்னு பேர். 7 ஊர்ல பிரதிஷ்டா இருக்கிற காரணத்தினால இதற்கு சப்த விடங்கம்னு பேர். சப்த விடங்கர் அப்படின்னு பேர். ஒளிபடாத அந்த மூர்த்தம். ராத்திரியோட ராத்திரியா மந்திர எழுத்துக்களை கொண்டாந்து கொட்டுறார். அகாராதி க்ஷகாராந்தாதி நமஹ அட்டத்ரிம்சத்கல அதனவே நம அப்படியே கொன்றார். அப்படியே அந்த மந்திர ரூபமா மூர்த்திகள். மறுநாள் காலையில பொழுது விடுகிறது. தியாகராஜா மற்ற தியாகராஜா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. ஒரே ஆசனத்துல உட்கார வைக்கிறான். பார்க்கிறார். தேவேந்திரன் பூஜை பண்ற மூர்த்த மாதிரியே ஏனைய 6 மூர்த்தங்களும் இருக்கு. முசுகுந்த சக்கரவர்த்தி வரார், பார்க்கிறார். தியாகராஜாவை பிரார்த்தனை பண்ணிக்கிறார். ஹே தியாகராஜா, நீ வரணும், அனுகிரகம் பண்ணணும், பூமிக்கு வரணும், பூமியில கலியுக பர்யந்தம் இருந்து இருக்கிறவ அத்தனை பேருக்கும் நீ அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்றார். அவருடைய பிரார்த்தனைக்காக, அவர் நமஸ்காரம் பண்ணதுக்காக இந்த இருக்கக்கூடிய 7 மூர்த்தங்கள்ல பிரதானமா இருக்கக்கூடிய தியாகராஜா பறந்து வந்து அவருடைய கைகளில் வந்து உட்கார்ந்தாராம். அவருடைய பக்திக்காக, நம்மளுடைய பக்தி எப்படி இருக்குமோ அதே மாதிரியான பக்திக்காக பறந்து வந்து அவருடைய கைகளில் உட்கார்ற. தேவேந்திரன் ஆச்சரியப்பட்டான். அப்பா, உனக்குத்தான் இதை வச்சுக்கக்கூடிய தகுதி இருக்கு, நீ இதை எடுத்துன்னு போனான்றது ஒன்றும் கிடையாது. மீதி இருக்கக்கூடிய 6 தியாகராஜாவும் கையில கொடுத்து அங்கேருந்து தேவலோகத்துக்கு பூமிக்கு எப்படி வந்தார்னா பறந்துண்டு வந்தார் தியாகராஜா, நடந்து கொண்டு வரவில்லை. 3.75 நாழிகையில என்னைக்கு தேவலோகத்துல வாங்கிட்டானோ அன்னைக்கு சாயந்தரம் வந்தார். தியாகராஜா கூட இந்திரனும் வந்துட்டான். தியாகராஜா கிளம்புறார், இந்திரன் வந்துட்டா. சாயந்தரம் ஆறுது, மேலே ஏறுறார். இந்திரன் சொன்னா, நான் தினம் தினம் பூஜை பண்ணி பார்த்துட்டேன்ப்பா, சுவாமி இங்கே வந்துட்டார், பூஜை பண்றதுக்கு எனக்கு ரைட்ஸை கொடுனா வாங்கி கொண்டார். அதனால இன்னைக்கும் தேவேந்திரன் வந்து சாயந்தரம் சாயரட்ச தீபாராதனை பண்றான். மற்ற கோயில்ல தீபாராதனை ஆர்த்தியா சுவாமியை பார்க்கலாம். திருவாரூர் தியாகராஜாவுக்கு சுவாமியை பார்க்க முடியாது. என்ன தெரியுமா? ஆச்சாரியர் என்ன பண்ணுவார்னா ஓரமா நிற்பார். இங்க எப்படின்னா ஆச்சாரியர் நடுவில் நிற்பார், தீபாராதனை பண்ணுவார். தீபாராதனை தெரியும், சுவாமி தெரிய மாட்டார். சுவாமி தெரிஞ்சால் தீபாராதனை தெரியாது. ஆச்சாரியன், தீபாராதனை, சுவாமி, இது மூணுத்தையும் ரகசியமா பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரகசியம். அது உள்ளுக்குள்ள ஒரு ரகசியம். அதனால தினந்தோறும் தேவேந்திரன் வரான், தேவேந்திரனோட சேர்த்த தேவர்கள் வரா, தேவர்கள்லாம் வராங்கிற காரணத்தினால் அத்தனை பேரும் இங்க கூடுறா. இதுதான் நித்திய பிரதோஷம். தியாகராஜா உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆசனம் ரத்ன சிம்மாசனம். தியாகராஜாவுக்கு 2 பக்கம் இருக்கக்கூடிய தண்டு மாணிக்க தண்டு.
தியாகராஜாவினுடைய அழகு பார்க்கணும்னா பார்த்து கொண்டே இருக்கலாம். முகத்துக்கு கீழே கிடையாது, முகம் மட்டும்தான் தரிசனம். சோமாஸ்கந்தர் தான் தியாகராஜா. மற்ற கோயில்கள் ஸ்கந்தர் முன்னாடி வருவார், தெரிவார். இந்த கோயிலில் ஸ்கந்தர் தெரிய மாட்டார். வருஷத்துல ரெண்டே ரெண்டு நாள் மட்டும்தான் திருவடியை காமிப்பார். பங்குனி உத்திர திருநாள், ஆருத்ரா தரிசனம், ரெண்டு நாள் மட்டும்தான் சுவாமியினுடைய வலது பாதம் இடது பாதத்தை தரிசனம் பண்ண முடியும். தியாகராஜா தனி கோவில், இவருக்கான பூஜை தனி, இவருக்கான அர்ச்சனை முசுகுந்தார்ச்சனை, இவருக்கான நைவேத்தியத்தை எடுத்துட்டோம்னா விசேஷமான நைவேத்தியம், போட்டுக்கக்கூடிய மாலை நீலோத்பல புஷ்பம், இவர் ஆடி வரக்கூடிய அழகு அஜபா நடனம். இவருக்கு பேர் என்னன்னு கேட்டார், வீதி விடங்கர்னு பேரு. அடிக்கு 1000 பொன் கொடுப்பவர் அப்படின்னு பேர். ஒரு அடி எடுத்து வச்சால் 1000 பொன் கொடுப்பவர்னு பேரு. ராஜாதி ராஜன் பேரு, தேவாதி ராஜன் பேரு, திருமூலட்டானம்னு பேரு, எல்லாவற்றிற்கும் காரண காரியமான வித்துன்னு பேரு. அப்பேற்பட்டவர் தியாகராஜா மூலஸ்தானம். இந்த இடத்துல ஜென்மாவனுடைய வினையும் பிணியும் தீர்ந்தால் திருவாரூர் கோவில் உள்ள பிரவேசமாகி தியாகராஜாவை தரிசனம் பண்ணலாம். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எந்த சமயத்தில் போனாலும் பார்த்து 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 இன்புற்று அழகு பட்டு நாம் அப்படியே நின்று இருக்கக்கூடிய ஒரு ஒரு சன்னதியில தியாகராஜாவினுடைய அழகும் அபரிமிதம். அவருடைய நெற்றியில சாத்தக்கூடிய திலகம் கஸ்தூரி திலகம், பச்சை கற்பூரம், வாசனாதி திரவியம், அபிஷேகம் வருஷத்துக்கு 6 அபிஷேகம், சந்திர கிரகணம் சூரிய கிரகண காலங்களில் அபிஷேகமாகக்கூடிய சந்தர்ப்பத்தில் முகத்துக்கு கீழே கிடையாது. இது அந்த ஒரு தியாகராஜா மட்டும் கிடையாது, சப்தவிடங்கர் கோவில்களில் இருக்கக்கூடிய எல்லா தியாகராஜாவுமே இப்படித்தான். எல்லா தியாகராஜாவுமே முகத்துக்கு கீழே தரிசனம் கிடையாது. எல்லா தியாகராஜாவும் அங்கே இருக்கக்கூடிய தியாகராஜாவுக்கு என்ன மகத்துவம் உண்டோ அதே மகத்துவம் தான் இந்த இருக்கக்கூடிய எல்லா தியாகராஜாவுக்கும் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய திருவாரூரை இன்னைக்கு நமக்கு தரிசனமாக போகுது. வாசல்லேருந்து உள்ள வரைக்கும் போகக்கூடிய அற்புதமான அந்த ஆனந்த கோலாகல தரிசனம். அதில் பார்த்தெல்லாம் முதல் பிரகாரத்தில் உள்ள நுழைஞ்ச உடனே தியாகராஜாவை பார்த்துட்டு கீழே இறங்குவோம். மகாவிஷ்ணுடைய ஹிருதயத்தில் வச்சுட்டு இருக்க மாதிரியான தியாகராஜாவை பார்க்கலாம். அதை தாண்டி போனேன்னு கேட்டாக்க காட்சி கொடுத்தார் சன்னதி. காட்சி கொடுத்தாருக்கு பக்கத்தில் பார்த்தேன்னா வாதாபியிலேருந்து வரப்பட்ட விநாயகர், வாதாபியிலேருந்து கொண்டு வரப்பட்ட விநாயகர், அதுக்கு பக்கத்தில் வரிசையாக சிவலிங்கங்கள். அதுக்கு பக்கத்தில் கவனித்து பார்த்தேன்னா தெரியும் சுப்பிரமணிய சுவாமி, அருணகிரிநாதருடைய திருப்புகழ். அதுக்கு பக்கத்தில் நவக்கிரக சன்னதிகள். நவக்கிரகங்கள் வட்ட வடிவத்தில் பார்த்துருப்போம். இங்கே நவக்கிரகங்கள் சுவாமியை பூஜை பண்ணி ஒரே மாதிரி நின்றுருப்பான். நடராஜா இருக்கக்கூடிய இடத்துல சந்திரசேகர் இருப்பார், நடராஜா இருக்க மாட்டார். இங்கே தியாகராஜாவுக்கு தான் மதிப்பு. பைரவருடைய சன்னதி. இங்கே யார் தெரியுமா சண்டிகேஸ்வரர்?
யமனே சண்டிகேஸ்வரராக இருக்கார். தர்மராஜாவே இந்த க்ஷேத்திரத்தில் சண்டிகேஸ்வரராக இருக்கார்.
திருவாரூர்ல செய்யக்கூடிய தானம் தர்மம் 1 கோடி பலனை தருது. அப்பேற்பட்ட உன்னதமான க்ஷேத்திரம் திருவாரூர். அதோடு சேர்ந்த நமக்கு ஆனந்த தரிசனமாக போகிறது சுவாமியினுடைய பிரசாதம். ஹர நம பார்வதி பதஜே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.